Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி ஒரு அற்புதமான நாள் என்று சொல்லலாம். இந்த நாள் வந்து ஏன் அற்புதமான நாள்னா, தமிழ் மாதத்தில் பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதம் முடிந்து நெக்ஸ்ட்டு தமிழ் வருடத்துடைய முதல் மாதத்துடைய முதல் நாளானது வருது. ஆக்சுவலி தமிழ் வருட பிறப்பானது ஏப்ரல் பதினாலாம் தேதி வருது. அதனால தான் இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி ஒரு அற்புதமான நாள் என்று சொன்னேன். இந்த தமிழ் ஆண்டு பிறக்கக்கூடியது ரொம்ப விசேஷமாக இருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு படி இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் என்று ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டு எந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு விதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சூரியனை போல் பிரகாசிக்க இருக்கக்கூடிய ஐந்து ராசிக்காரங்க யார், இந்த ஐந்து ராசிக்கு என்ன மாதிரி பிரகாசிக்க இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னங்கிறத தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி தமிழ் புத்தாண்டுங்கிறது ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு தமிழாண்டுமே வந்து ரொம்ப விசேஷம்தான். ஒவ்வொரு தமிழாண்டுமே சித்திரை ஒன்றாம் தேதி புத்தாண்டாக கொண்டாடப்படுது. அந்த வகையில் தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய குரோதி ஆண்டு முடிந்து சித்திரை ஒன்றாம் தேதி முதல் விஸ்வாசுவ ஆண்டு பிறக்க இருக்கு. இந்த புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி இந்த ராசிக்காரங்களுக்கு மிகவும் சுப பலன்கள் கிடைக்கும் என தெரிந்து கொள்ள போகுது. அதாவது தெரிந்து கொள்ளுற மாதிரி சூழ்நிலை இந்த வீடியோவில் வந்திருக்கு. அந்த சூழ்நிலையை யூஸ் பண்ணி என்னங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிந்து கொண்டு பயன்பெறுங்க. தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறக்கும். இந்த ஆண்டும் அப்படி பிறக்குது. ஜோதிடத்தில் சூரிய பகவான் கலாச்சக்கரத்தின் அதாவது காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேசராசியில் நுழையக்கூடிய நாளில் புத்தாண்டு பிறக்குது. ஆக்சுவலி அறுபது ஆண்டு அடங்கிய பட்டியலில் நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விசுவாசுவ அதாவது உலக நிறைவு ஆண்டு பிறக்க இருக்கு இந்த டைமு. இந்த ஆண்டிற்கான பொருள் என்ன, இந்த தமிழ் புத்தாண்டில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு சூரியன் போல் ஜொலிக்க இருக்கிறது இருக்கா என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தின் போது சூரிய பகவான் மேச ராசியில் பிரவேசிப்பார். ரிஷபத்தில் குரு, அப்புறம் கடகத்தில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, அப்புறம் துலா ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு என நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை நடக்குது.
எப்படி புத்தாண்டு தொடக்கத்தில் கிரகங்களுடைய அமைப்பு காரணமாக இந்த ஆறு ராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில் மற்றும் வேலை தொடர்பாக லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகள் தேடி வருவதை யூஸ் பண்ணணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு இருக்குதா இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு புதிதாக பிறக்கக்கூடிய இந்த விஸ்வாசுவ தமிழ் புத்தாண்டு உங்கள் ராசிக்கு பல விதத்தில் நன்மை கிடைக்கக்கூடியதாக அமையப்போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வேலை தொடர்பாக கொஞ்சம் போராட்டமான சூழல் இருந்தாலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு பல விதத்தில் நல்ல பலன்கள் தேடி வரும். கடின உழைப்பிற்கான முழு பலனை பெறுவீங்க. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் சமூகத்தில் மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கள் நிம்மதியான சூழல் உருவாகும். குறிப்பாக பிள்ளைகள் தொடர்பாக உங்களுக்கு சிக்கல்கள் நீங்கும். மொத்தத்தில் உங்களுக்கு சிக்கல்கள் தீர்ந்து நீங்கள் நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப்போகுது. ஆங்கில புத்தாண்டு காட்டிலும் தமிழ் புத்தாண்டு உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டில் அதிர்ஷ்டத்தை எப்படி தக்க வைத்து கொள்ளுமோ அதற்கேற்ப இப்போ நான் சொன்ன தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. விஸ்வாசுவ தமிழ் புத்தாண்டில் மிதுன ராசியில் குரு பகவான் நுழைய இருக்கிறாரு. அதோடு சனி சாதகமான அமைப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பான முன்னேற்றங்களும் வெற்றிகளும் பெறக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி முன்னேறணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வேலையை மாற்ற முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் வியாபாரத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா உங்கள் முயற்சி சக்ஸஸ் ஆகும். இதுவரை உங்கள் தந்தையோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு நீங்கும். உங்கள் உறவில் இனிமையும் இணக்கமான சூழலும் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக அமையும். உத்தியோகத்தில் கூட பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த விஸ்வாசுவ தமிழ் புத்தாண்டில் கிரகங்களுடைய அமைப்பு பல விதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். குறிப்பாக சனியின் அமைப்பானது உங்கள் கடின உழைப்பை அதிகரித்து அதில் சிறப்பான வெற்றியை தர உதவுவார். வாழ்க்கை துணை தொழில் கூட்டாளிகள் ஸ்தானத்தில் சனி அமர்றதுனால பணியிடத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தொழில் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அதிகரிக்க உதவும். மாணவர்கள் உங்களுக்கு படிப்பு தொடர்பான விஷயத்தில் வெற்றியானது கிடைக்கும். உங்கள் வேலை, படிப்பு, குடும்ப பொறுப்பு என எல்லா விதத்திலையும் சரியான வகையில் செயல்பட கவனம் அதிகரிக்கும். ஆக மொத்தம் உங்கள் உறவுலையும் உங்களுடைய வாழ்க்கையிலும் இணுக்கமான சூழலானது இருக்கும்.
இந்த ஒரு ஆண்டு உங்களுக்கு எல்லாமே வந்து மாறப்போகுது. பல கஷ்டங்களுக்கு பிறகு நீங்கள் நிம்மதியை அனுபவிக்க போகிறீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு அமைய இருக்குது. நெக்ஸ்ட்டு தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விஸ்வாச தமிழ் புத்தாண்டு பல விதத்தில் நன்மை தரப்போவதாக அமையப்போகுது. குறிப்பாக இந்த ஆண்டு குருவின் ஏழாம் பார்வை நேரடியாக உங்கள் ராசியின் மீது விழுகிறது. இதனால் சிரமங்கள் உங்களுக்கு இருக்கிறது எல்லாமே வந்து விலகி ஓடி போகும். பல விதத்தில் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதே சமயம் சில புதிய நபர்களுடைய தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி உங்களை சுற்றி உள்ளவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த ஆண்டு சூழல் உங்களுக்கு சாதகமாக அமையும். சட்டம் தொடர்பான விஷயங்களில் பெரிய வெற்றியை பெறுவது ஈஸியாக இருக்கும். ஸோ சட்டம் தொடர்பான விஷயங்களில் பெரிய வெற்றியை பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இந்த ஆண்டுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்குன்னா மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விஸ்வாச தமிழ் புத்தாண்டு கடந்த சில காலமாக இருந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட வைக்கும். குறிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதோடு ஆறாம் வீட்டில் குருவுடைய சஞ்சாரத்தால் ஆரோக்கியமானது மேம்படும். உங்களுக்கு பல புதிய நபர்களுடைய தொடர்புகள் வந்து கிடைக்கும். உங்களுடைய கடின உழைப்பின் மூலம் வாழ்க்கையில் எதிர்பாராத புதிய உயரங்களை அடையலாம். தொழில் தொடர்பாக புதிய உறவுகளை உருவாக்குவதில் கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டில் புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு பெற முடியும். காதலில் உள்ளவர்கள் திருமண வாழ்க்கையில் இணைவதற்கு இந்த ஆண்டு வாய்ப்பு அதிகம். அப்புறம் திருமண முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். மொத்தத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது என்பது சிம்பாலிக்காக வந்து சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு விஸ்வாசுவ தமிழ் புத்தாண்டு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலம் இருந்தாலும் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல குருவுடைய பயிற்சி நடக்க இருக்கு. ஸோ இதனால் உங்களுடைய குடும்ப சூழல் மகிழ்ச்சியானதாக மாறும். உங்களுடைய நிதி நிலைமை முன்னேற்றம் அடையும். பரம்பரை சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. திருமணம், குழந்தை பேறு என பல சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். குருவுடைய பார்வையால் ஆன்மீக நடவடிக்கைகளில் இன்ட்ரெஸ்டோடு ஈடுபடணும். இதுவரை செய்து வந்த உங்கள் கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீங்க. நிதி சார்ந்த விஷயங்களை சரியாக நிர்வகித்தால் வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம் இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது.
ஸோ இந்த ராசிக்காரங்களுக்கு தாங்க இந்த தமிழ் புத்தாண்டு தலையெழுத்தை மாற்றுற மாதிரி இருக்குது. மற்ற ராசிக்காரங்களுக்கும் இருக்குது, ஆனால் மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஐ ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுங்கிறத ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிக்கு உங்களோட இதுக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கும்போது அவங்க ராசி இருந்ததுன்னா அவங்க ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்பயே தெரிஞ்சு ரொம்ப என்ஜாய் பண்ணட்டும். அப்புறம் இதற்கேற்ப நடந்து ஒரு அவேர்னஸோட பலனும் அடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நிறைய இம்பார்ட்டண்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா போடுற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.